23 வயதில் நீதிபதி ஆக முடியுமான்னு ஆகியிருக்காங்க. அவங்க தான் ஸ்ரீபதி, இளம் பழங்குடியின நீதிபதி. இவங்க திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையை அடுத்த புலியூர் என்ற கிராமத்தைச் சேர்ந்தவங்க தான் ஸ்ரீபதி. இவங்களுக்கு லா படிக்கும்போதே கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதை பற்றிலாம் கவலைப்படாமல் அவங்களுடைய அம்மா அப்பா உதவியோட லா முடிச்சுட்டு டிஎன்பிஎஸ்சிக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸ்ரீபதிக்கு குழந்தை பிறந்த ரெண்டாவது நாள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் டேட் வந்துருச்சு. உடனே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமையும் எழுதியிருக்காங்க. இப்போது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை கிளியர் பண்ணியிருக்காங்க. அடிப்படை வசதிகள் கூட இல்லாத மலை கிராமத்தை சேர்ந்தவங்க தான் ஸ்ரீபதி. படிக்கிற புள்ள எங்கே இருந்தாலும் படிக்கும்னு சொல்லுவாங்க. அதுபோல தான் ஸ்ரீபதியும். இப்போ ஸ்கூலுக்கு போகணும்னா 25 கிலோமீட்டர் பயணம் பண்ணி தான் ஸ்கூலுக்கு போவாங்க. ஏலகிரியில் உள்ள கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் 12th வரை படிச்சிருக்காங்க. படித்து முடிச்சுட்டு லா படிக்கிறதுக்காக அம்பேத்கர் சட்டக் கல்லூரியில் 5 வருஷம் படிச்சிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் சென்னையில் ரிட்டன் எக்ஸாம் எழுதுறதுக்கு திருவண்ணாமலையிலேருந்து சென்னைக்கு 200 கிலோமீட்டர் பயணம் பண்ணி போயிருக்காங்க. அவங்களுக்கு அப்போ தான் குழந்தை பிறந்து ரெண்டாவது நாள் ஆகுது.